ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்போ இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை இல்லையா?
ஆமாம், இப்போ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னுறதெல்லாம் கிடையாது.
ரொம்ப ரேர் கலெக்ஷன் கிடையாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பியில் அழகாக பின்னி வச்சுருப்பாங்க. அதனால் தென்னம்பாலை நம்ம வைக்கும் பொழுது இந்த தென்னம் பூன்னு சொல்லுவாங்க, பாலைன்னு கூட சொல்லுவாங்க, தென்னம் பூவுனே சொல்லலாம். இந்த பூ கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அதை முழு இளநியாக மாற முடியும். அதுலேருந்து இளநியாவும் வெட்டி எடுக்கலாம். ஜஸ்ட் பார்த்தா போதும், வீட்டில் இது இருந்தாலே இதோட வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லா மாற்றத்தை கொடுக்கும். இது நிறைய பேர் சிருஷ்டி ஒளியில வாங்கிட்டு போய் கம்ப்ளீட்டாக காலி ஆகிட்டு இப்போ ரெண்டாவது தடவை வந்திருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் SRISHTI ஒளியிலேருந்து தான் உங்களை சந்திக்கிறேன். SRISHTI OLI எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் Maraimalai Nagar main road G S T ரோட்லேயே SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. SRISHTI ஒளியில் Sai Balaji அவர்கள் ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் பார்த்து பயனடைஞ்சிருக்கீங்க. பயனடையாதவர்கள், பிரச்சனையில் இருக்கிறவங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு Sai Balaji கிட்ட SRISHTI ஒளியில் என்ன ப்ராடக்ட் வந்திருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஜி. ஜி
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம்? இது பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஒவ்வொரு செடிக்கும் ஒரு பூ உண்டு.
ம்
தென்னை மரத்தோட பூவை யாரும் பார்த்ததில்லை. ஏன்னா இளநியாக தான் பார்த்துருக்கோம், தேங்காவாக தான் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
அந்த குருத்து வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் தான் பூவாகி காயாகி அப்புறம் தான் கணிஞ்சு நமக்கு எண்ணெய் இளநீ அதெல்லாம் வருது.
தேங்காய் ஆயிடுது.
ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அருள்வாக்கு மூலியமாக நிறைய பேரோட பிரச்சனைகளை தீர்த்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. அது என்னோட அம்மாவோட பொற்பாதத்தை வணங்கி, புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி சண்டியின் சக்கரவர்த்தின்னு அழைக்கக்கூடிய ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளிதேவியோட அனுகிரகத்தினால இன்னைக்கு இந்த தென்னம் பூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதனோட தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம வைக்கிறோம், இல்லை ஒரு வீட்டில் ஒரு தெய்வீக ஒரு விழா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாயலை வைப்போம்.
ம்
கண் பீலி அப்படின்னு சொல்லி ஒன்று விற்பாங்க, பார்த்துப்பீங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிலாம் கூட இருக்கும், ரோட்டில் வந்து சும்மாவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அது ரொம்ப காஸ்ட்லியாக மாதிரி தெரியும்.
ம்
எல்லாரும் வச்சுட்டு நான் பீலை வாங்கிக்கிறீங்களா, நான் பீலை வாங்கிக்கிறீங்களா.
சொல்லுவாங்க.
கண் பீலை எப்படி கண்ணில் வந்து அழுக்கு வருதோ அது மாதிரி இருக்கும் அந்த பார்க்குறதுக்கு. அதனால தான் அது பேர் கண் பீலைன்னு பேர். தென்னை மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த தேங்காயை வந்து நம்ம வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது, தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணுறது எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த குருத்து வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. ஒரு கடவுளுக்கு வந்து மலர் இதழ் சாத்தி வேண்டும் பொழுது தான் நம்ம கேட்கறத கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ தென்னம் அந்த மட்டை இருக்கு இல்லைங்களா, அது வந்து காஞ்சு கீழே விழுந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம புதைச்சோம்னா அதுலேருந்து தான் தென்னை மரம் வருது.
ம் ம் ம்
இருக்கிறதுலேயே ரொம்ப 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 அற்புதமான ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான்.
ம்
ஒரு பிள்ளையை வளர்க்குறது வேஸ்ட்டு, ஒரு தென்னம்பிள்ளையை வளர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க.
தென்னையை வளர்த்துடலாம் அப்படிம்பாங்க.
ஏன்னா அது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த தென்னங்குருத்து இருக்கு இல்லைங்களா, அந்த குருத்துல வரக்கூடிய இந்த பூ இருக்கு பாருங்க. இந்த பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் தென்னை இது இளநியாக மாறுறது.
ம்.
அப்போது இவ்வளோ குருத்துகள் இருந்தாலும் இவ்வளோ பூக்கள் இருந்தாலும் ஒன்று தான் ஒன்று தான் இல்லை ரெண்டோ இல்லை ஒரு இதில் வந்து அனுகிரகம் இருந்தால் மொத்தமும் இது இருக்கும்.
அதில் ஒன்று மட்டும்தான் ஆயிடும்.
சில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் இருக்கும்.
ம். ம்.
நமக்கே என்ன இது இந்த மரம் இப்படி இருக்குது அப்படின்னு இது ஆச்சரியப்படுவோம்.
ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி கடவுளோட படைப்பில் எல்லாருக்கும் எல்லாமும் கொடுத்தாலும் சில பேருக்கு சில குறைகள்ன்றது இருக்குது.
ம்.
ஸோ நம்ம ஒரிஜினல் தென்னம் பூவை வந்து வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இதை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ உட்டன் இதில் அழகாக அந்த தென்னம்பூ இது வச்சு இதை வீட்டில் வந்து டெக்கரேட்டிவாக வந்து வைக்கணும்.
ம்.
ஸோ இதை பார்க்கறதுனால நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளோட இதில் பாருங்கள், இது அதில் ஒரு ஒரு பூ இருக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், ஒன்று ஒன்று இருக்குது.
ஒன்று ஒன்று இருக்கும், சில இதில் இருக்கவே இருக்காது, பூ மட்டும் இருக்கு மட்டும் இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ எந்த நேரத்துலையும் அது வந்து பூவாக மாறலாம், எந்த நேரத்துலையும் அது காயாக மாறலாம், எந்த நேரத்துலையும் நம்ம குடிக்கக்கூடிய இளநீராக மாறலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு தான்.
ம். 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 ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷல். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து வச்சுருப்பாங்க.
ம்.
ஸோ நம்மளோட வீட்டில் இது வைக்கிறதுனால நம்ம வீட்டில் நல்ல காரியங்கள், நல்ல சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ தென்னங்குருத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த மரத்தோட இதில் இருக்கிற அந்த இதுவை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வயிற்று புண்ணை ஆற்றும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரும்போது பார்த்திங்கன்னா வந்து மொட்டுமா இருக்கும், பிரிச்சோம்னா தான் உள்ள அந்த சின்ன இது தான் அவ்வளோ பெரிய இதுவாக மாறுறதா சொல்லுவாங்க. சில நேரங்களில் இந்த பூ வந்து உதிர்ந்து கூட கீழே விழும், உங்களுக்கு காய்க்காமே விழுந்துடும்.
ம். காய்க்காம கூட
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து இல்லைன்னா அந்த மாதிரி கடவுளோட இதில் வந்து நம்ம ஒன்றனை கலந்து நம்ம வந்து கடவுளுக்கு ஒரு பூஜிக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு தேங்காவாவது நம்மளோட வாழ்க்கை இருக்கணும். ஏன்னா தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுலையுமே தண்ணி வெளியில் இருக்கும், ஜூஸியாக இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா மட்டை இருக்கும், அந்த மட்டையை உரிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் இன்னும் ஒன்று இருக்கும், அந்த தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஷெல் வந்து தடிமனாக இருக்கும், அதை உடச்சாதான் உள்ள ஃப்ளஷ் இருக்கும், அதுக்குள்ளே தண்ணி இருக்கும்.
தண்ணி
ஆனால் அதை தான் அதிசயம். ஆனால் இந்த பூ வரும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, சுவடே இருக்காது.
தெரியாது. ஆமாம், உண்மை.
ஸோ கடவுள் நம்மளை எதுக்கு படைக்கிறாரு, எதுக்காக இந்த வாழ்க்கை அப்படின்றது யாருக்குமே தெரியல.
ம்.
ஒரு சூட்சுமம் அதை வந்து உணர்த்துறதுக்கு தான் அந்த தென்னம் பூ.
ம்.
அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலாக பார்த்திங்கன்னா ஒரு பூ வந்து காயாக மாறும், காயிலேருந்து கனியாக மாறும். ஆனால் தென்னை மரம் வந்து காயாக தான் இருக்கும், ஆனால் கனியாக மாறாது.
ம். மாறாது.
ஸோ காயாக தான் இருக்கும், மண்ணு தேங்காய்னு வரும், இளநீ அப்படின்னு வந்து இருக்கும், அதுக்கப்புறம் தேங்காய்னு இருக்கும்.
அப்புறம் காய்.
இப்போ இளநீல கூட எனக்கு வழுக்கையாக கொடுங்கன்னு கேட்பாங்க, ஏன்னா அதில் தான் இது இருக்கும்னு சொல்லிட்டு அதை சுரண்டி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் வந்து சின்னதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது வந்து தேங்காவாக மாறும்போது முத்தி போயிருக்கும்.
முத்திடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில இதில் பூ வரும் பார்த்துருப்பீங்க, தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க.
தேங்காய் பூ வந்தால் ரொம்ப விசேஷம் அப்படிம்பாங்க.
விசேஷம் நம்ம சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம், உடச்சிடுவோன்னா அந்த குருக்கள் சொல்லுவார், என்னம்மா தேங்காய் பூலாம் வந்திருக்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னா ஒரு சந்தோஷம் வரும்.
உடச்சோடனே பூ வந்துருச்சுன்னா.
அப்போது வரும்பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவில் வந்து அந்த தண்ணீருக்கான சூடம் இருக்காது, எதுவுமே இருக்காது, வறண்டு கீழே விழும். கீழே நிறைய குட்டி கிடக்கும், பூச்சிகளில் குருவிகள்லாம் நோண்டிகிட்டு இருக்கும், நிறைய இருக்கும்.
ஆமாம், குட்டி குட்டியாக நிறையா இருக்கும் அது.
ஆனால் அது வந்து காய்க்கும் பொழுது இந்த இந்த ஒரு இதுலேயே அவ்வளோ ஒரு வெயிட்டை தாங்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய குணங்கள் கொண்டு இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நல்லா, இப்போ நம்ம குழந்தை வாழ்க்கையில் ஒரு இது நடக்கணும், நம்ம வீட்டில் ஒன்று நல்லது நடக்கணும் அப்படின்னும் பொழுது இந்த குருத்தை ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டமாக வச்சுக்கலாம். இந்த பூஜைன்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் டெக்கரேட்டிவ் ஐட்டமாகவே ஒரு ஹால்லையோ இல்லை ஒரு பூஜை ரூம் பக்கத்தில் எங்கே வச்சுட்டாலோ இதோட மாற்றம் இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் சிருஷ்டி ஒளியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னி தான் நம்ம பண்ணியிருக்கிறது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் இது. ஸோ கீழே வந்து உட்டன் பேஸ் இது.
அந்த பின்னலும் நல்லா நெருக்கமாக இருக்குது.
ஆமாம், நெருக்கமாக டைட்டாக பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு இதுலையுமே அந்த காய் இருக்க மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நானூற்றி எழுபது, அறுநூற்றி இருபது.
ஓகே,
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பெரிய சைஸ், இது ரெண்டுமே ஒரே சைஸ் தான். அதுக்கப்புறம் அந்த பெரிய சைஸ் வரும்.
பெருசு ஃபஸ்ட்டு நான் காமிச்சது ரொம்ப ஒரு அருமையாக இருக்குது.
ஆமாம்
இது பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்போ இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை இல்லையா?
ஆமாம், இப்போ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னுறதெல்லாம் கிடையாது.
ரொம்ப ரேர் கலெக்ஷன் கிடையாது,
இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பியில் அழகாக பின்னி வச்சுருப்பாங்க. அதனால தான் சொன்னேன் இது டெக்கரேட்டிவாக வைக்கணும். இதை டஸ்ட் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். ஸோ எப்படி வந்து எந்த பூ வந்து தேங்காவாக மாறும், அதை இளநியாக மாறும் தெரியாது.
தெரியாது.
சின்னதுலேயே இருக்கும்போது உருந்து விடுறது இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஈண்டெடுக்கிறாங்க, அந்த குழந்தை பெரிய ஆளாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை சின்ன வயசுலேயே வந்து இது இதுவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தென்னம்பாலை நம்ம வைக்கும் பொழுது, இந்த தென்னம் பூன்னு சொல்லுவாங்க, பாலைன்னு கூட சொல்லுவாங்க, தென்னம் பூவுனே சொல்லலாம். இந்த பூ கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அதை முழு இளநியாக மாற முடியும். அதுலேருந்து இளநியாவும் வெட்டி எடுக்கலாம், இல்லை தேங்காவும் மாறி இறைவனோட திருப்பாதத்துக்கு போகலாம், இல்லை சமையல் அறையில் வரலாம், எதில் வேணாலும் அது போகலாம்.
வரலாம் நிச்சயமா.
ஒரு திஷ்டிக்காக உடைக்கிறதுக்கு கூட போகலாம். ஸோ நம்மளோட வாழ்க்கை எந்த நேரம் எப்படி மாறும்னே நமக்கு தெரியாது.
ஆமாம், சதுர்க்கா கூட போகலாம்.
நம்ம நார்மலாக இருக்கிற மாதிரி இந்த தென்னம் பூ மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். அம்மா நம்மளை நம்ம அம்மா அப்பா ஈண்டு எடுக்கிறாங்க. அப்போ இந்த ஈண்டு எடுக்கக்கூடிய அம்மா அப்பாவோட இதில் நம்ம வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி எல்லாரும் எடுத்துக்கிடுங்களேன், யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு நிலைக்கு வந்தால் நமக்கு சந்தோஷம் தானே. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க நல்லா வராங்கன்னா நமக்கு சந்தோஷம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி நிலை மாறுறதுக்கு இந்த ஒரு அடையாளம் தான் இது. ஜஸ்ட் பார்த்தா போதும், வீட்டில் இது இருந்தாலே இதோட வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லா மாற்றத்தை கொடுக்கும். இது நிறைய பேர் சிருஷ்டி ஒளியில வாங்கிட்டு போய் கம்ப்ளீட்டாக காலி ஆகிட்டு இப்போ ரெண்டாவது தடவை வந்திருக்கு.
ஓ, எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓப்பனாக சொல்லணும்னா ரெண்டாவது வாட்டி வந்திருக்கு.
சரி, அதான் உங்ககிட்ட இதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.
Sai Balaji அவர்கள் சொன்ன இந்த தென்னம்பூ வந்து நம்ம வீட்லேயும் இருக்கணும், ஏன் வீட்லேயும் இந்த தென்னம்பூ இருக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த அற்புதமான பொருள் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த பொருளை நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.